பட்லந்த விசாரணை ஆணைக்குழு அறிக்கையை அரசாங்கம் பார்லிமெண்டத்தில் சமர்ப்பித்திருக்கின்றது. எனவே இதுதான் தற்போதைய பிரதான பேசுபொருளாக காணப்படுகிறது. கடந்த காலங்களில் பேசப்பட்ட பிரதான விடயங்கள் இனி மறைக்கப்படும். எனவே ஊடகங்கள் பட்லந்த விவகாரம் தொடர்பில் மாத்திரமே இனி அவதானம் செலுத்தும். அதனால் மக்களின் அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குமா? புதுக்கடை நீதிமன்ற துப்பாக்கிச் பிரதான சந்தேகநபரான செவ்வந்தி சரணடைவாரா? பட்லந்த சித்திரவதை முகாமினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் கிடையாது. அரசாங்கம் இந்த அறிக்கைகளை சமர்ப்பித்ததை போன்று பிரதான 3 படுகொலைகள் தொடர்பான அறிக்கைகளையும் parliament சமர்ப்பிக்க வேண்டும். விஜயகுமார் துங்க படுகொலை உட்பட முக்கிய படுகொலைகள் தொடர்பான அறிக்கைகளை எதிர்வரும் காலங்களில் நாங்கள் பார்லிமெண்டத்துக்கு சமர்ப்பிப்போம். 1989ஆம் ஆண்டு sri lanka சுதந்திர கட்சி 16 ஒருங்கிணைப்பாளர்கள் கொல்லப்பட்டார்கள். அதேபோல் சுதந்திர கட்சியின் 6300 உறுப்பினர்கள் கொல்லப்பட்டார்கள். இவர்களுக்கு நீதி கிடைக்காதா? 1988ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் sri lanka சுதந்திர கட்சியின் வேட்பாளராக போட்டியிட்ட ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவுக்கு அநீதி இழைக்கப்பட்டது. மொனராகலை தேர்தல் தொகுதியில் 42 வாக்குப்பெட்டிகளில் ஒரு வாக்குகள் கூட இருக்கவில்லை. அன்று விருப்பு வாக்குகள் எண்ணப்பட்டிருந்தால் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க வெற்றி பெற்றிருப்பார். 42 வாக்குப்பெட்டிகளில் ஒரு வாக்குகள் கூட ஏன் இருக்கவில்லை? இதனையும் ஆராய வேண்டும். பட்லந்த விவகாரம் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தியுள்ள அரசாங்கம் 1988 மற்றும் 89ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இடம்பெற்ற கலவரம் தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். தமிழர்களுக்கு எதிரான இன கலவரத்தை மக்கள் விடுதலை முன்னணியை கட்டவிழ்த்து விட்டது. தமிழர்கள் பலர் படுகொலை செய்யப்பட்டார்கள். இவர்கள் இன்றும் இன நல்லிணக்கம் பற்றி பேசுகிறார்கள் என்பதாகவும் நேற்றைய தினம் அன்று இந்த விவகாரம் தொடர்பாக கருத்து வெளியிட்ட சாமர சம்பத் தசநாயக்க அவர்கள் கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்.